அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 190, பாடல் 188. தெளிந்து தெறுதலில் வரக்கூடிய மற்றொரு பாடல். மனம் கொண்ட கண்ணும் மருவில செய்யார், கணம் கொண்டு உரைத்தவை காக்கவே வேண்டும். சனங்கள் உவப்பன செய்யாவும் செய்க, இனம் கழு ஏற்றினார் இல். ஒரு காரியம் நம்முடைய மனதிற்கு பிடித்திருக்கிறது, ஆனால் அது வழக்கத்திற்கு ஒவ்வாது இருக்கிறது என்றால் அறிவுடையவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். அது அறவுரை நூல்கள் சிலவற்றை செய்யக்கூடாது என்பதனை செய்யாமல் இருக்க வேண்டும் என்றாலும் கூட, மக்கள் விரும்புகிற விஷயங்களில் அறநூல்கள் மாறுபட்டு இருப்பானால் மக்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு செயல்படுவதுதான் நல்லது என்று சொல்கிறார்கள். காலத்திற்கேற்றாற்போல், மக்களுடைய மனநிலைக்கு ஏற்றாற்போல் சில விஷயங்களை நாம் அறநூல்கள் ஒதுக்கினாலும் கூட அவற்றை செய்வதிலே தவறு இல்லை. ஏனென்றால் புத்தகத்தில் கூறியபடி செய்யவில்லை என்பதனால் தங்கள் மக்களை யாரும் கழுவிலே ஏற்றி விடுவதில்லை என்று சொல்லுகிற பாடல். உலக நடப்பை அறிந்து அதன் போல ஒழுக வேண்டும், அப்படித்தான் உலக நடப்புக்கு ஏற்றவாறு அறிவுடையவர்கள் நடப்பார்கள் என்று சொல்லுகிற பாடல். கண்டிப்பாக அறநெறி நூல்கள் சொன்னவற்றை செய்யக்கூடாது என்று இருப்பினும் கூட மக்கள் விரும்புகிறார்களா என்றால், சிலவற்றை விரும்புகிறார்கள் என்றால் அவர்களுக்காக அது செய்தது மக்களோடு இருப்பதற்கு ஒரு வசதியாக இருக்கிறது, மக்களோடு ஒட்டி வாழ முடியும் என்று சொன்ன பாடல். ஏனென்றால் நூல்களிலே இது தவறு என்று சொன்னதனாலேயே தங்கள் மக்களை யாரும் கழுவிலே ஏற்றி விடுவது கிடையாது என்று சொன்ன பாடல். மீண்டும் பாடலை பார்க்கலாம். மனம் கொண்ட கண்ணும் மருவு இல செய்யார், கணம் கொண்டு உரைத்தவை காக்கவே வேண்டும். சனங்கள் உவப்பன செய்யாவும் செய்க, இனம் கழு ஏற்றினார் இல். நன்றி, வணக்கம்.